ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பொதுவாக சனியை தொழிலுக்கு காரகனாக எடுக்கின்றோம். அந்த வகையில் சனியோடு சூரியன் சேரும்போது சனி பிளஸ் சூரியன் இந்த அமைப்பு வரும்போது அரசாங்கத்தோடு தொடர்புடைய தொழிலை செய்வார். இவருடைய தொழில் தந்தையின் தொழிலோடு இணைக்கப்பட்டுள்ளதாக இருக்கும். இதே சனியோடு சந்திரன் சேரும்போது சனி பிளஸ் சந்திரன் பயணங்களுடன் தொடர்புடைய தொழிலாக இருக்கும் மற்றும் திரவங்களோடு தொடர்புடைய தொழிலாக இருக்கும் என்று சொல்லலாம். சனியோடு செவ்வாய் சேர்ந்தால் சனி பிளஸ் செவ்வாய் தொழில்நுட்பத்துறையில் தொழில் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சனியோடு புதன் சேருமாக இருந்தால் சனி பிளஸ் புதன் அறிவுஜீவிகளுடன் தொடர்புடைய தொழில் அல்லது அவருடைய செயல்கள் அல்லது வணிகம், அதாவது வணிகத்தோடு சம்பந்தப்பட்ட தொழிலாக இருக்கும் என்று சொல்லலாம். சனியோடு குரு சேரும்போது சனி பிளஸ் குரு ஜாதகர் ஏதாவது ஒரு துறையில் வழிகாட்டியாக இருப்பார், நிர்வாகியாக இருப்பார் அல்லது ஒரு துறையில் தலைவராக இருப்பார் அல்லது மரியாதைக்குரிய தொழில் செய்யக்கூடிய ஒருவராக இருப்பார் என்று சொல்லலாம். சனியோடு சுக்கிரன் சேரும்போது சனி பிளஸ் சுக்கிரன் இவரது தொழில் ஆடம்பரத்தோடு இணைக்கப்பட்டிருக்கும் அல்லது ஆடம்பரமான ஒரு தொழில் தொழிலில் அவர் இருப்பார் அல்லது நிதி விவகாரங்கள் தொடர்பான ஒரு ஒரு தொழிலில் இருப்பார். திருமணத்துக்கு பிறகு நல்ல பலன்களை இந்த ஜாதகர் அனுபவிக்கின்றார் என்று சொல்லலாம். சனியோடு ராகு சேரும்போது சனி பிளஸ் ராகு நிழலுடன் இவருடைய வேலை இணைக்கப்பட்டிருக்கும் அல்லது இருட்டுடன் தொடர்புடைய வேலையாக இருக்கும் அல்லது இருட்டறையில் இருந்து செய்யக்கூடிய வேலையாக இருக்கும். அதாவது சனியோடு ராகு சேர்ந்தால் பகலில் செய்யக்கூடிய வேலை வராது, இருட்டு இரவோடு நிழலோடு தொடர்புடைய வேலையாக இருக்கும். சனியோடு கேது சேரும்போது சனி பிளஸ் கேது ஜாதகர் துறவியாக அல்லது பாதிரியாராக இருப்பார். இவரது தொழில் புனிதத்தன்மை வாய்ந்த ஆன்மீக தொழிலாக இருக்கும். சனி பிளஸ் சூரியன் பிளஸ் சந்திரன், அதாவது சனியோடு சூரியனும் சந்திரனும் இணையும் போது சனி பிளஸ் சூரியன் பிளஸ் சந்திரன் ஜாதகர் பிறந்த இடத்திலிருந்து பயணம் செய்து மரியாதைக்குரிய தொழிலை அனுபவிக்கின்றார். பயணம் செய்யக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கும் என்று சொல்லலாம். சனியோடு சூரியன் செவ்வாய் இணையும் போது சனி பிளஸ் சூரியன் பிளஸ் செவ்வாய் அரசாங்கத்துடன் தொடர்புடைய தொழில், இராணுவம், போலீஸ், பாதுகாப்பு அமைச்சு, அரசின் பொறியியல் துறை இந்த மாதிரியான தொழில்களோடு சம்பந்தப்படும். சனியோடு சூரியன் புதன் சேரும்போது சனி பிளஸ் சூரியன் பிளஸ் புதன் சேரும்போது சாதாரண மரியாதைக்குரிய வேலையாக இருக்கும். சனியோடு சூரியன் குரு சேரும்போது சனி பிளஸ் சூரியன் பிளஸ் குரு அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி, ஜாதகரது வேலையில் ஒரு திறமையானவராக இருப்பார். அவருடைய வேலையில் திறமையானவராக இருப்பார். அல்லது ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அல்லது ஒரு அமைச்சர், இப்படி சொல்லலாம். தங்கம் மற்றும் பட்டு இது போன்ற இது போன்றவற்றோடு சம்பந்தப்படும் ஒரு தொழிலில் கூட தொழில் கூட அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனியோடு சூரியன் சுக்கிரன், சனி ப்ளஸ் சூரியன் ப்ளஸ் சுக்கிரன் நிதி விவகாரங்கள் தொடர்பான மரியாதைக்குரிய தொழில், லக்ஸரி ஆர்டிகல்ஸ் கவரக்கூடிய பொருட்களோடு சம்பந்தப்பட்ட தொழில். ஜாதகருக்கு அதே நேரம் ஜாதகரும் ஒரு பணக்காரனாக இருப்பார் என்று சொல்லலாம். சனியோடு சூரியன் ராகு சேரும் சேரும்போது சனி ப்ளஸ் சூரியன் ப்ளஸ் ராகு சேரும்போது ஒளியுடன் இணைக்கப்பட்ட தொழில், இருண்ட இடங்களில் வேலை செய்தல், நிறங்கள் அச்சிடுதல் போன்றவற்றோடு இவரது தொழில் சம்பந்தப்படுகிறது. சனி ப்ளஸ் சூரியன் ப்ளஸ் கேது கொடியுடன் இணைக்கப்பட்ட தொழில் அல்லது அரசியல் துறையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு அரசியலில் புகழையும் சுட்டிக்காட்டும், வழிகாட்டுதல் தொடர்பான தொழில்களையும் குறிக்கும், தத்துவங்களோடு சம்பந்தப்பட்ட தொழில்களையும் இது குறிக்கும். சனியோடு சந்திரன் சூரியன் சேரும்போது சனி ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் சூரியன் பயணங்கள் தொடர்பான தொழில் அரசாங்கத்துடன் இணைக்கப்பட்டிருக்கும். அதாவது அரசாங்கத்தோடு சம்பந்தப்பட்ட தொழிலாக இருக்கும், பயணங்களோடு தொடர்புடைய தொழிலாக அது அமையும். சனியோடு சந்திரன் செவ்வாய் சேரும்போது சனி ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் செவ்வாய் பயணங்களுடன் தொடர்புடைய தொழில், டெக்னிக்கல் லைன் அல்லது ஏதும் இயந்திரங்களோடு சம்பந்தப்பட்ட உற்பத்திகள் தயாரிப்புகள் அல்லது பிறந்த இடத்திலிருந்து தொலைதூர இடத்தில் தொழில்நுட்ப பணி, விவசாயம் மற்றும் தையல் தொழிலை சொல்லலாம். சனி சந்திரன் புதன், சனியோடு சந்திரன் புதன் சேருதல், சனி ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் புதன் தொழில் இலட்சியவாதத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஒரு இலட்சியவாதியாக இருப்பார். மென்மையான உணவு தயார் தயாரித்தல், தானியங்கள், கலைத்திறமை, பயண வணிக விவகாரங்கள், தோட்டங்கள் செய்தல், ஆசிரியர் தொழில், நல்ல பேச்சாளர், துணிகளை விற்பனை செய்தல், உளவியல் துறையோடு தொடர்புடைய தொழில்கள் போன்றவற்றை சொல்லலாம். சனியோடு சந்திரன் குரு சேரும்போது சனி ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் குரு உணவுப் பொருட்கள், திரவம் இவற்றோடு சம்பந்தப்பட்ட தொழில், போக்குவரத்தோடு சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது இணைந்த தொழில், அவநம்பிக்கையான அல்லது தளர்வடைந்த மனங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு தொழில், கலை தொடர்பான வேலை, மனங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் அல்லது வழிகாட்டுதல் போன்ற தொழில். சனியோடு சந்திரன் சுக்கிரன் சேர்தல், சனி ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் சுக்கிரன் நிதி பரிவர்த்தனைகள் தொடர்பான தொழில், வீடுகளை விற்பது மூலம் லாபம் இது போன்ற தொழில்.
மதிப்புமிக்க ஆபரணங்கள், அழகு சாதன பொருட்கள் மற்றும் கவர்ச்சிகரமான பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழிலாக இருக்கும் என்று சொல்லலாம். சனி பிளஸ் சந்திரன் பிளஸ் ராகு கலைகள் சம்பந்தப்பட்ட தொழில், திரைப்படங்கள், கணினி பயண உதவிகள் தொடர்பான தொழிலாக அமையும். சனியோடு சந்திரன் கேது சேரும்போது சனி பிளஸ் சந்திரன் பிளஸ் கேது ஈர நிலங்களை மேம்படுத்துதல் சம்பந்தமான தொழில், தெய்வீக சக்தி மூலமாக குணப்படுத்தும் தொழில், உளவியல் அறிவு சம்பந்தப்பட்ட தொழில், புண்ணிய ஸ்தலங்கள் மூலம் நன்மைகள் இருக்கும், பூசாரி தொழில், இருக்கும் இடத்துக்கு அருகில் தொழில் செய்யக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கும். சனி பிளஸ் செவ்வாய் பிளஸ் சூரியன். சனியோடு செவ்வாய் சூரியன் சேரும்போது அரசு தொழில், தொழில்நுட்பம், பொறியியல் லைன், போலீஸ், இராணுவம் இது போன்ற தொழில்களை கூறலாம். சனியோடு செவ்வாய் சந்திரன் சேரும்போது சனி பிளஸ் செவ்வாய் பிளஸ் சந்திரன் தொழில்நுட்பத்துறை, கட்டிடக் கலைஞர், கட்டிடம் கட்டுதல், ஒப்பந்தக்காரர், சிறிய பயணத்தோடு சம்பந்தப்பட்ட தொழில் இவற்றை சொல்லலாம். சனியோடு செவ்வாய் புதன் சேரும்போது சனி பிளஸ் செவ்வாய் பிளஸ் புதன் அபிவிருத்தி செய்தல் தொடர்பான தொழில், கணக்கீடுகளோடு சம்பந்தப்பட்ட தொழில் இவற்றை சொல்லலாம். சனி பிளஸ் செவ்வாய் பிளஸ் குரு. சனியோடு செவ்வாய் குரு சேர்க்கை மரியாதைக்குரிய பொறியியல் மேலாளர் சம்பந்தமான தொழில், வரி ஆக்கிரமிப்பு போன்ற தொழில் இவற்றை சொல்லலாம். சனியோடு செவ்வாய் சுக்கிரன் சேருதல் சனி பிளஸ் செவ்வாய் பிளஸ் சுக்கிரன் இயந்திரங்கள் மூலம் அழகான, அதாவது அழகோடு சம்பந்தப்பட்ட தொழில், இயந்திரங்கள் மூலம் அழகோடு சம்பந்தப்பட்ட ஒரு தொழில், ஆடம்பரமான மாளிகைகள் கட்டுதல் சம்பந்தமான தொழில், அதாவது மாளிகைகளோடு சம்பந்தப்பட்ட, மாளிகைகள் கட்டுறதோடு சம்பந்தப்பட்ட தொழில், பங்களா கட்டுறது அந்த மாதிரியான தொழில்கள். சனி பிளஸ் செவ்வாய் பிளஸ் ராகு. சனி சனியோடு செவ்வாய் ராகு சேர்ந்தால் தொழிற்சாலைகள், தொழில் துறைகளில் கடின உழைப்பு, வாகன ஓட்டுநர், சக்கர இயந்திரங்கள் அதோடு சம்பந்தப்பட்ட தொழில். சனி பிளஸ் செவ்வாய் பிளஸ் கேது. சனியோடு செவ்வாய் கேது சேர்ந்தால் விவசாயத்துறை, தையல் மற்றும் மின் இணைப்புகள் இதோடு சம்பந்தப்பட்ட தொழிலாக இருக்கும்.